லேடி சூப்பர் ஸ்டாரா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய nayanthara சமீப காலமாவே பெருசா எந்த ஒரு நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்காமே இருக்காங்க. இதுக்கு simbuவும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. அப்படியான்னு கேட்டா ஆமா, வல்லவன் படத்துல simbuவுக்கு ஜோடியா nayanthara நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல நடிக்கும்போது ரெண்டு பேருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க லவ் பண்ணாங்கன்ற ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. அண்ட் இவங்களுடைய அந்த லிப்லாக் சீன்ஸ் அப்படின்றதெல்லாம் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருந்தாங்க. nayanthara ரகசியமா அவங்களுடைய காதலை வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்ச அந்த டைம்ல தான் simbu அவர்கள் அதை கசி விட்டுட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால simbuவை பிரேக்கப் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி இப்போ ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து அடுத்ததா பிரபுதேவா அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கல்யாணம் வரைக்கும் போன nayanthara அவங்களுடைய முதல் மனைவி செஞ்ச ஒரு பிரச்சனையால அதையும் பிரேக்கப் பண்ணிட்டாங்க. அதுக்கு தொடர்ந்து இன்னொரு ஃபங்க்ஷனுக்காக nayanthara போகும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய சோஃபால பக்கத்துல simbuவும் வந்து உட்கார்ந்துருந்திருக்காரு. உடனே அந்த ஃபங்க்ஷன்ல இருக்கக்கூடிய ஹெட்ஸ்கெட் எல்லாம் பேசி இம்மீடியட்டா என் பக்கத்துல இருந்து simbu எந்திரிக்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. ஸோ எதனால இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிறது இல்லை அப்படின்னு பார்க்கும்போது தான் தெரிய வந்திருக்கு, வேண்டாதவங்க யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய சில சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போறது இல்லையா.